நேசமோ புயலலை, நினைவுகள் சிலந்தி வலை. அஞ்சும் இரண்டும் அறியா வயசில் மஞ்சள் குலைகளாய் மல்லுக்கட்டிய நாட்கள்தான் எத்தனை எத்தனை. சில்லாக்காய் ஆடிய சிட்டுப் பருவம் போய் பல்லாக்காய் அசையும் பட்டுப் பருவம் ஏன் வந்தது?
ரோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒண்ணாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்செறிஞ்சாக்க வாரேன் போங்க.
பூவு கடை ஓரத்திலே பூவு ஒண்ணாங்க, பூவு ரெண்டாங்க, பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்செறிஞ்சாக்க வாரேன் போங்க.
சீல கடை ஓரத்திலே சீல ஒண்ணாங்க, சீல ரெண்டாங்க, சீல மூணாங்க நெய்ய சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்செறிஞ்சாக்க வாரேன் போங்க.
பூடி கடை ஓரத்திலே பூடி ஒண்ணாங்க, பூடி ரெண்டாங்க, பூடி மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்செறிஞ்சாக்க வாரேன் போங்க.
வளவி கடை ஓரத்திலே வளவி ஒண்ணாங்க, ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்க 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 சி அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்செறிஞ்சாக்கா வாரேன் போங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Super, super.
நானும் டீச்சர் தாங்க.
டீச்சர் தான், ஏன் ஆடல? ஆடி இருக்கலாம்ல.
கூட ஆடுறதுக்கு ஆள் இல்லைங்க.
டீச்சர் மாதிரி ஆட சொன்னா கவுண்டமணி மாதிரி ஆடுறீங்க.
அதனாலதான் நிறுத்த.
அப்படியா? அருமையா ஆடினாங்க. ஸோ இதுல வந்து ஒரு சிலர் மட்டும்தான் டான்சரு. நிறைய பேர் வந்து டான்ஸே ஆட தெரியாது, இது வரைக்கும் ஆடினதே கிடையாது. பட்டு பிரின்சிபால் அவர்கள் வந்து எல்லாரையும் ஆட வச்சு, இதுக்கு வந்து அவங்களுடைய மெனக்கெடல் எவ்வளவு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சிலர்லாம் வேலைக்கு போறாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையும் பார்த்துட்டு, குழந்தை குட்டிங்களையும் பார்த்துட்டு, அவங்க போய் ப்ராக்டிஸ் பண்ணி பல டைம் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் கிடையாது. நேற்று நைட்டு இங்கே வந்து 11 மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கீழெல்லாம் விழுந்துட்டாங்க. ஸோ சூப்பரா சூப்பரா ஆடினாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
ஓ புயலலை, நினைவுகள் சிலந்தி வலை. அஞ்சும் இரண்டும் அறியா வயசில் மஞ்சள் குலைகளாய் மல்லு கட்டிய நாட்கள் தான் எத்தனை எத்தனை. சில்லாக்காய் ஆடிய சிட்டு பருவம் போல் பல்லாக்காய் அசையும் பட்டுப் பருவம் ஏன் வந்தது?
தோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்செறிஞ்சாக்கா வாரேன் போங்க.
ஏ பூவு கடை ஓரத்திலே பூவு ஒன்னாங்க, பூவு ரெண்டாங்க, பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்செறிஞ்சாக்கா வாரேன் போங்க.
ஏ சீலக்கடை ஓரத்திலே
வேற லெவல்ல சிரிப்பு ஆடுறாங்க.
சீல ரெண்டாங்க சீல மூணாங்க நீய சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்செறிஞ்சாக்க வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்செறிஞ்சாக்கா வாரேன் போங்க.
ஏ பூடிக்கடை ஓரத்திலே பூடி ஒன்னாங்க பூடி ரெண்டாங்க பூடி மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்க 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 சிங். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்செறிஞ்சாக்க வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்செறிஞ்சாக்கா வாரேன் போங்க.
ஏ வளவி கடை ஓரத்திலே வளவி ஒன்னாங்க வளவி ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். சிங்க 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 சிங். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்செறிஞ்சாக்க வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்செறிஞ்சாக்கா வாரேன் போங்க.